வணக்கம். India வுக்கு சில நேரங்களில் அரசுகள் இன்றியமையாத தலைவர்கள் தலைமையில் இருந்துள்ளன. அதில் ஜவஹர்லால் நேரு தலைமையில் இருந்திருக்கிறார். அதற்கடுத்து பிரதமர் இந்திரா காந்தி தலைமை ஏற்றிருக்கிறார். அதற்கடுத்து ராஜீவ் காந்தியும் பிரதமர் வாஜ்பாய் ஓரளவு வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ஒரு தலைவர் உண்டென்றால் அவர் தான் பிரதமர் நரேந்திர மோடி. India வுக்கு வலிமை சேர்த்த தலைவர்களில் இவரும் ஒருவர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் அவருடன் இணைந்து இரவும் பகலும் நாட்டுக்காக உழைத்த தளபதிகள். பாதுகாப்பு Rajnath Singh. India வின் எல்லைகள் இன்று அமைதியாக இருக்கின்றன என்றால் அதன் பின்னால் நிற்கும் இரும்பு மனிதர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh. India வின் பாதுகாப்பு யாருடைய தயவிலும் இல்லை என்று உலகிற்கு சொல்லியவர். மேக் இன் India மூலம் ஆயுத உற்பத்தி, இராணுவத்தின் மரியாதை, வீரர்களின் உயிருக்கு முன்னுரிமை, அவர்கள் குடும்ப நலன் முக்கியம் எல்லாம் Rajnath Singh என்றால் தேசத்தின் கவசம். அதற்கடுத்து உள்நாட்டு பாதுகாப்பு. Amitsha தேசத்தின் உள்நாட்டுத்துறையை பாதுகாப்பாக வைத்துக் கொண்டார். தேசத்தின் உள்ளே கலவரம், தீவிரவாதம், நக்சல் அச்சுறுத்தல் இவற்றை துணிச்சலான முடிவுகளால் போக்கியவர் Amitsha. உள்நாட்டு அமைதி இல்லாமல் வளர்ச்சி இல்லை என்பதை செயலால் நிரூபித்த தலைவர். தேசம் உறங்கும் போதும் இந்த மனிதர் உறங்காமல் விழித்திருந்து பாதுகாத்தவர். அதுக்கடுத்து நிதி வலிமை. உலகின் பொருளாதார நெருக்கடியில் சிக்கிய நேரத்தில் கூட India வை தலை நிமிர உயர்த்தியவர் இரும்பு மனம் படைத்த பெண்மணி Nirmala Sita Raman. வரி சீர்திருத்தம், டிஜிட்டல் India, ஏழைகளுக்கான நேரடி நிதி, தொழில் வளர்ச்சி இவற்றை திறம்பட நிர்வகித்தவர். இந்திய பொருளாதாரம் இன்று தலை நிமிர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த துணிச்சலான பெண்மணியின் நிதி நிர்வாகம்தான். வெளிநாட்டு உறவு. ஒரு காலத்தில் India உலக நாடுகளிடம் மௌனமாக கேட்டது. இன்று உலகம் India வை மரியாதையுடன் கேட்கிறது. அதற்கு காரணம் வெளியுறவுத்துறை அமைச்சர் jaisankar. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, ஜப்பான், ஐரோப்பா எங்கும் India வின் நலன் மட்டுமே முதலில் இவர் நோக்கமாக தேர்ந்தெடுத்தார். இது புதிய India வின் குரலாக ஒலித்தது. இந்த நால்வரும் சேர்ந்து, அது மட்டுமல்ல, மேலும் அவருடைய அமைச்சர்கள் ஏராளமானோர் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருமே சொல்லும் ஒரே வார்த்தை, தேசமே முதலில். விமர்சனங்கள் ஆயிரம் இருந்தாலும், எதிர்ப்புகள் ஆயிரம் இருந்தாலும், அவற்றை வரலாறு ஒன்று மட்டும்தான் உறுதியாக எழுதும். இவர்கள் பதவிக்காக வாழவில்லை, இவர்கள் குடும்ப அரசியலுக்காக இல்லை, இவர்கள் குடும்பம் அரசியலும் இல்லை, இவர்கள் India வின் எதிர்காலத்திற்காக உழைத்தவர்கள், உழைத்து கொண்டு இருப்பவர்கள். இன்று India உலகில் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்றால் அதன் பின்னால் Modiji யின் தலைமையும் அவருடைய இரும்பு தளபதிகளின் தியாகமும் தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த் என்று கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. தேசம் வாழ்க, India வெல்லட்டும்.